வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு அம்மா, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க, வீராவசனம் பேசி என்னமோ இவங்க தான் பாஜகவை தூக்கி நட்டமாக தூக்கி நிப்பாட்டிட்ட மாதிரி. இதுக்கு முன்னால் அவங்க தலைவராக இருந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒத்த ஓட்டு பாஜகன்னு சொல்லி கேவலப்படுத்தின நபர்கள் இவங்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய பங்குண்டு. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தா ரொம்ப வீராவசனம் பேசுறாங்க. மூணு லட்சம் ஓட்டு வந்துருச்சான். மூணு லட்சம் ஓட்டுலாம் உங்களுக்கு வரல, அண்ணாமலையுடைய உழைப்பால வந்தது. அண்ணாமலைக்கு கிடைக்க வேண்டிய ஓட்டு தான் உங்களுக்கு விழுந்ததே தவிர உங்களுக்குலாம் வந்து தனிப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் ஆயிரம் ஓட்டு இல்லை, மிஞ்சி போனால் நூறு ஓட்டு கூட வாங்க மாட்டீங்க. அதுதான் உண்மை. ஒத்த ஓட்டு பாஜகன்னு சொல்லி பேர் வாங்கி விட்டது யாரால? நீங்க இருக்கும்போது தானே. அதை வந்துட்டு நீங்க என்னமோ வீராவசனம் பேசுறீங்க. எப்படி நீங்க கட்சி வழி நடத்துறீங்க பாஜகவை? இந்த பக்கம் ஒன்று பேசுறது, அப்புறம் ஸ்டாலின் வீட்டுக்கு பின்னால போயின்னு டீ வாங்கி குடிச்சிட்டு அண்ணே அப்படின்ட்டு வர்றது, இந்த டபுள் டக்குலி எல்லாம் எங்களுக்கு தெரியாமையா இருக்குது. நீங்களாம் வந்து கட்சிக்கு தேவையில்லாத ஆணி. உங்களை யார் வந்து இங்க இருந்து வழி நடத்த சொன்ன, உங்களை யார் இருக்க சொன்ன, கட்சியில் யார் உங்களை வர சொன்னது? உங்களை தான் கவர்னர் பதவி கொடுத்தாங்கல்ல, சந்தோஷமா வந்துட்டு போக வேண்டியதானே. இருக்க பாஜக தொண்டர்களாக கொஞ்சம் நிம்மதியா இருப்பான்ல. ம் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி மறுபடியும் வந்து நான் நானும் வர்றேன், நானும் வந்து போட்டி போடுறேன், மக்கள் சேவை மக்கள் சேவை பண்ணி நீங்க கிழிச்சது நல்லாவே தெரியுமே. ஆ ஒரு நட்டமா நிப்பாட்டினதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு தானே இருந்தோம். ஒத்த ஓட்டு பாஜக கேவலப்பட்டு தானே வச்சிருந்தீங்க. இன்னைக்கு அண்ணாமலை உழைப்பினால வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஓட்டு உங்களுக்கு ஏதோ இந்த என்னமோ சொல்லுவாங்களே, நெல்லுக்கு பாயிறது பாதி புல்லுக்கு பாயுதுன்னு, அந்த மாதிரி அண்ணாமலைக்கு பாயிறது ஏதோ உங்களுக்கு கொஞ்சம் பாஞ்சிருக்குது. உடனே வந்து வீராவசனம் பேசிட்டு இருக்கிறீங்க. இதுக்கு முன்னால் நீங்கள் எத்தனை ஓட்டு எடுத்தீங்க? ஆயிரம் நூறு ஓட்டா இரநூறு ஓட்டா எத்தனை ஓட்டு எடுத்திருக்கீங்க? உங்க கடந்த காலத்தை திரும்பி பாருங்களேன். மக்கள் எல்லாமே வந்து பாஜக தொண்டர்கள் எல்லாமே வந்து காரி காரி துப்புவாங்க. அதுதான் உங்க நிலைமை. அதனால ரொம்ப அளக்காம ஆக வேண்டியது போய் பாருங்க. நன்றி நண்பர்களே.
வணக்கம் இந்து சொந்தங்களே. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா ஆண்டார்குளம் கிராமத்திலேருந்து நாங்கள் பேசுகிறோம். இது வந்து ஒரு ஃபேமஸான சிவன் கோயில். இந்த சிவன் கோயில் வந்து ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளே இருக்குது. இதை வந்து புனரமைக்காமல் பல காலமாக பாதிப்பான சூழ்நிலையில் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நிறையா நாகங்கள் வந்து குடிபோகும், நிறையா மயில்கள் வந்து அடைகிறது. பல விசித்திரமான கோயில் இந்த கோயில். இந்த கோயிலை வந்து புனரமைக்கிறதுக்கு நாங்கள் பல காலமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களால் இன்னும் முடியலை. எங்களால் எக்கனாமிக் பிரச்சனைனால முடியலை. இந்த பாருங்கள், ஜல்லி அடித்து போட்டிருக்கோம். ஜல்லி எல்லாமே அடிச்சிருக்கோம். மேலே சீட்டு பாருங்கள், மேலேருந்து பனங்காயாக விழுந்து சீட்லாம் நொறுங்குது. உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ எவ்வளோ இருந்தாலும் சரி, நான் என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்து உதவுனீங்கன்னா இந்த சிவன் கோயிலை புனரமைக்கிறதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ விருப்பம் உள்ளவங்க உதவி பண்ணுங்கள். தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு இந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்சது இந்த கோயிலை புனரமைக்கிறதுக்காக ஒரு இறை அருள் பெறுவதற்காக நீங்கள் வந்து உதவி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நன்றி.